என்னது, வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி தெரியாதவங்க நான் மட்டும்தானா? இந்த தமிழ் வீரனோட கதை உங்களை பிரமிக்க வைக்கும். லில் 1766 BM ஆண்டு பிறந்த கட்டபொம்மன் பஞ்சாலங்குறிச்சியின் தலைவராக இருந்தார். ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு எதிரான அவரது எதிர்ப்பே அவரது ஆட்சியின் அடையாளமாக இருந்தது. ஆங்கிலேயர்கள் வரி கேட்டபோது கட்டபொம்மன் மறுச்சிட்டார். மந்த தன் மக்களின் நலனே முதன்மையானது என்று உரக்க குரல் கொடுத்தார். இந்த துணிச்சல் அவருக்கு ஆயிரக்கணக்கானோரின் அன்பை பெற்று தந்தது. இன் 1799 ஆண்டு ஆங்கிலேய படையை எதிர்த்து நின்றார். எண்ணிக்கையில் குறைவா இருந்தாலும் கட்டபொம்மன் தன்னுடைய வீரர்களை தன்னிகர தைரியத்துடன் வழிநடத்தினார். ஆங்கிலேயருக்கு நான் அடிபணிய மாட்டேன் என்ற அவரது புகழ்பெற்ற வார்த்தைகள் இன்னும் பலரின் இதயங்களில் எதிரொலிக்கின்றன. கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டாலும் அவரது மரபு அத்துடன் மறைஞ்சிடவில்லை. வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிர்ப்பின் சின்னமாகவும் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் மாறினார். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான வீரர்கள் ஒருபோதும் மறைவதில்லை. அவர்களின் கதைகள் நம் அனைவருக்கும் வழிகாட்டும் ஒளியா விளங்குகின்றன.